அதே மாதிரி கவி நம்முடைய பாடகர் அவர்கள் இன்னொரு ஒரு அற்புதமான ஒரு ரசூல்லா காலத்தில் நடந்த ஒரு அருமையான நிகழ்ச்சி.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஒரு பெண், ஒரு அதுவும் ஒரு மூ மூதாட்டி போல ஒரு பெண் தான். ரசூலுல்லாஹ் வருகின்ற பொழுதெல்லாம் அவர்கள் மீது குப்பையை கொட்டி கொட்டி பெரும்
குப்பை.
ஆமா ஆமா ஆமா
துன்பத்தை விளைவித்துக் கொண்டிருப்பார். என்ன நீங்கள் அல் குர்ஆனிலேயே ஃபிர்அவுன் செய்த அவ்வளவு பெரிய கொடுமைகளையும் கூட பொறுத்து கொள்ளுங்கள், மிதமாக நடந்து கொள்ளுங்கள், அது நிச்சயமாக கிடையாது.
ம்
ஆனால் அந்த கோபப்படாமல் இருக்கின்ற அந்த பெண்ணுடைய ரசூலுல்லாஹ்வுடைய செயலை எப்படி நாம் வெளிக்கொண்டு வருவது?
ம்
ஒரு ஹதீஸின் மூலமாக நாம் கொண்டு போகிறோம். அது இயற்கையான விஷயம். அது அற்புதமாக நம்முடைய நாகூர் ஹனீஃபா அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு கதை பாடலாக பாடியிருப்பார்கள்.
ம்
அதை நீங்கள் பாடலாமா?
அதை ஆமாம், அதை பாடலாம்.
ஒரு ஒரு
அது ஒரு சில வரிகளை தொட்டு காட்டுவோம்.
பாப்பார்
ஆமாம், சில வரிகள் மட்டும்.
அதாவது அது ஒரு சிலர் கூட அதை எதிர்க்கிறாங்க. அது நடந்த நிகழ்ச்சி, அது படிப்பினைக்காக பாடிக்கிறது தப்பு இல்லை, அதே சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே அந்த மாதிரி நான் சொன்னேன்.
ம் ம்
அது மாதிரி அந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்தது, அப்படியெல்லாம் பெண்கள் வாழ்ந்திருக்கிறார்கள்.
ம்
பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்தெந்த வகையிலெல்லாம் எதிர்த்திருக்கிறார்கள் என்பதை ஒரு பதிவு தான் இது, வேற ஒன்றும் இல்லை. அவங்களை நினைவுபடுத்தி அவங்களை புண்படுத்துறதுக்காக இல்லை.
இல்லை இல்லை, அது மட்டுமே இல்லையே. இது வந்து ரசூலுல்லாஹ் அவர்கள் நமக்கு காட்டிய வழிகளுடைய ஒரு இதானே.
ஆமா, அவங்களுடைய பொறுமையோட ஆமா
அதாவது எவ்வளவு பொறுமை, ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பொறுமை வேணும் நமக்கு வந்து.
அப்படிங்கிறத வலியுறுத்துறது தான் அது.
ஆமாம், இது ஒரு ஒரு கவிஞர், கவிஞர் நாகூர் ஜஃப்ருல்லான்னு ஒரு கவிஞர் இருக்கார். அவர் சொல்லுவார், நல்லவனுக்கு நல்லவன், வல்லவனுக்கு வல்லவன், நான் நல்ல என்ன நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன்.
ஆமா ஆமா
கெட்டவனுக்கும் நல்லவனா இருந்தால் தான் நீ நல்லவன் உண்மையிலே.
ஆஹா கரெக்ட்.
நான் நல்லவனுக்கு நல்லவனா இருக்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது.
உண்மை, அது சாதாரணமானது.
பெரிய வேலை இல்லை. ஆமா,
நீ கெட்டவனுக்கு கெட்டவனா இருக்கிறது என்ன விஷயம் இருக்கிறது கிடையாது. அதனால வந்து மாடுக்கு கூட தான் தெரியும், நீ அவனை சீண்டாத வரைக்கும் ஒன்றும் செய்யாது. மாட்டுக்கிட்ட சண்டைக்கு போனால் தான் மாடு ஒன்று முட்டை வருது.
நிச்சயமா நிச்சயமா
அதனால நல்லவனுக்கு நல்லவனா இருக்குவேன், கெட்டவனுக்கு கெட்டவனான்னு சொல்றதெல்லாம் அர்த்தமே இல்லை. நீ நல்லவனுக்கும் நல்லவனா இருக்கணும், கெட்டவனுக்கும் நல்லவனா இருக்கணும். அதுதான் அவனுடைய அடிப்படை கூட. அந்த மாதிரி தனக்கு தீங்கு இழைத்தவர்களுக்கும் எதிரிக்கும் கூட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுமைசாலியாக நடந்து கொண்டு நமக்கு ஒரு ஒரு வழிகாட்டியாக அழகிய முன்மாதிரியாக இருந்திருக்கிறாங்க சொல்ல.
நிச்சயமா நிச்சயமா.
அதனால இந்த சம்பவத்தை வந்து ஒரு பாடலாக பாடுறதுல பெரிய தவறு
ஆ, அந்த கவிஞர் நம்ம
ஒரு படிப்பினை மற்றவர்களுக்கு என்பதுதான்.
நிச்சயமா நிச்சயமா அதான்
அவர்கள் அவ்வளவு பொறுமைசாலி என்பதை உலகத்துக்கு பறைசாற்றுகின்ற ஒரு செய்தி தான் அது.
செய்தி தானே. அதனால அதுல இருந்து நாலு வரிகள் நம்ம நிச்சயமா
நிச்சயமா நிச்சயமா. இப்ப அந்த
அதை நீங்க பாடலாம்.
கேட்கலாம்.
அந்த வீடு காலி பண்ணிட்டு போச்ச, அந்த கிழவி இப்படி சொல்லிடுச்ச அப்படிங்கிறதுக்கான ஒரு மாய முகமதுன்னு ஒரு ஆள் வந்திருக்காருன்னு சொல்றது.
ஆமா
வேற ஒருத்தர்லாம் கோவப்பட்டுக்கிட்டு ஒன்னும் அவங்கள காலி பண்ணியிருக்கணும், இல்லாட்டி இவங்க காலி இருக்கணும்.
ஆமா ஆமா நிச்சயமா. யாரை பார்த்து சொல்ற நீ? ஆமா ஆமா
எதுவுமே செய்யாம மனம் இதோட பொறுமையோட போய் அங்க முடிந்ததுக்கு பிறகு என்ன நடந்துருச்சு?
ஆமா, அதான் அது ஏற்கனவே நம்ம இந்த பாடல நிகழ்ச்சியில வலிக்கணும்.
அவருக்கு நசி கலிமா நசீபாவதற்கு அது ஒரு காரணமாயிடுச்சு. அதனால பொறுமை, சகிப்புத்தன்மை பேசலாம். பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து நம்ம சொல்றதுக்கு என்ன பெரும் தகுதி இருக்கு? அவர்களை போல் முடிந்த அளவுக்கு வாழ்ந்து காட்டணுங்கிறது தான் நம்மளால் முடிந்தது.
ம்
சகித்தன்மை, அந்த சகிப்புத்தன்மை எல்லாருக்கும் வந்துருச்சுன்னா அது மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் தான்.
நிச்சயமாக.
அதன் அதனுடைய அதை வலியுறுத்தக்கூடிய அந்த பாடல் தான்.
ம்
ஒரு இதுல வர்றாங்க, எல்லாம் முடிஞ்சு டெய்லி குப்பையை கொட்டிருக்கிற நேரத்துல ஒரு நாள் குப்பை விழவில்லை பெருமான் நபி வியந்தாரே, அருகில் உள்ளோரை அண்ணலும் கேட்டார், அவளுக்கு நோய் என்றார்கள். அந்த கிழவிக்கு நோய் என்றார்கள். அன்னவள் வீட்டில் நபிகள் புகுந்தார், அன்புடன் உடல் நலம் கேட்டார். அதிர்ச்சியினால் உள்ளம் சோர்ந்தாள். ஷாக் ஆயிட்டா பொம்பளை.
ஆமா, தினம் கொட்டுறோம், குப்பை கொட்டுறோம்.
என்னது குப்பையை டெய்லி கொட்டி விட்டுருக்கோம், நம்ம குடும்பத்துல தண்ணிக்கு வந்திருக்காரா? அண்ணலையும் பெருமானே அரியா பிழைகள் செய்தேனே, அண்ணலையும் பெருமானே அரியா பிழைகள் செய்தேனே, இன்னல் தந்தேனே நன்மையை செய்தீர், இஸ்லாத்தினை நான் ஏற்றேன் என இருகரம் பிடித்தாழுதாளே. இதயம் கனிந்து துஆ செய்தார்கள் ஏகன் தூதர் ரசூலே, இறுதி இறை மஹமூதே.
மிக அருமையாக நிகழ்ச்சி.
உண்மையில நடந்ததை வந்து அப்படியே முழுமையாக வந்து அந்த நிகழ்வை வந்து அப்படியே காட்சிப்படுத்தி கண் முன்னால் அந்த காட்சியை கொண்டு வர்றது, அந்த அதை வந்து இந்த பாடல் வந்து மிகச்சிறப்பாகவே செய்திருக்கு.
உண்மைதான் உண்மைதான், மிக சிறப்பு.
பேராசிரியர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் எங்களோட கலந்து கொண்டு மிக அழகான கருத்துக்களை சொன்னீங்க. எப்படி இதனுடைய இஸ்லாத்துடைய இசையினுடைய பின்னணி, அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய என்னென்ன விஷயங்கள் வந்து எப்படி போய் சேரணும், அதனால இசை எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அழகாக எடுத்து சொன்னீர்கள். இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்து கொண்டதுக்காக தேரழுந்தூர் தாஜுதீன் அவர்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் Moon T V சார்பாகவும் எங்கள் நன்றியை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம்.
மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இது தொடர்பான ஒரு ஒரு பேராளர் நம்ம நிகழ்ச்சியில பங்கெடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சிருக்கும் பொழுது, இது இறைவனுடைய அருள் தான். இது சம்பந்தமாக ஆராய்ச்சி செய்யக்கூடிய அளவுல உள்ள ஒரு பேராசிரியர் நமக்கு கிடைச்சிருக்காங்க. அவர் இந்த நிகழ்ச்சியில் வந்தது நமக்கு இந்த நிகழ்ச்சிக்கு மிகவும் மேலும் மெருகூட்டியதாக அமைந்திருக்கிறது. நிச்சயமா நன்றிக்கு கடமைப்பட்டவர்கள் நம்ம.
நிச்சயமாக.
அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த நிகழ்ச்சிகள் பங்கேற்பதற்கு பெரு வாய்ப்பினை தந்த மூன் தொலைக்காட்சி நிறுவனத்திற்கும், இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி தந்த நம்முடைய அருமை நண்பர் அவர்களுக்கும், கம்பன் வீட்டு கட்டுத்தெரியும் பரிவா பாடல் பாடும் என்று சொல்லக்கூடிய தேரழுந்தூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய என்னுடைய அருமை பாடகர் நண்பர் தாஜுதீன் அவர்களுக்கும், இறுதியாக ஒரே ஒரு வரி, அல்லம்மா இக்பால் பெரும் கவி சொல்லுவான், நிலை பிறைய, இந்த பிறையை பார்த்து விட்டு, மூன்றாம் பிறையை பார்த்து விட்டு, பிறையே நீ இவ்வளவு மெலிதாக இருக்கிறாய் என்று வருந்தாதே, உன்னுள் நீ ஒரு பூரண சந்திரனை மறைத்து வைத்திருக்கிறாய் என்று அவன் சொல்லுவான்.
ஆஹா,
இந்த மூன் டிவியும் அப்படித்தான். இப்பொழுது அது ஒரு பிறை நிலவாக இருக்கிறது. இனி எதிர்காலத்தில் இந்தியாவில், தமிழகத்தில், உலகம் முழுவதும் பரவக்கூடிய ஒரு பூர்ண சந்திரமாக மாற்றுவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவான் என்று இந்த நேரத்தில் சொல்லி இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமீன், ஆமீன். நல்ல துவா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.